Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேடம் சொல்கிறது ஒன்றா இருக்குது, செய்யறது ஒன்றா இருக்கோ. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மேடம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் என்ன ஆனாலும் சரி எப்படி ஆனாலும் சரி, எனக்கு பட வாய்ப்பே வரலனா கூட சரி, ஆனால் நான் கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன், தேவையில்லாத கவர்ச்சி எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க சொல்கிறத வச்சு பார்த்தா ஆஹா, இதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக இவங்க கவர்ச்சியாக நடிக்க மாட்டாங்க போல் இருக்கு, நயன்தாரா மாதிரி ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட் வச்சு தான் நடிப்பாங்க போல அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அதுக்கப்புறமா இவங்க பண்ணி வந்துட்டு இருக்க ஒர்க்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப வினோதமாக இருக்குது. ரெண்டுத்துக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. இவங்க பேசுறது என்னன்னா, நான் கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனால் இவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்தில் இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களாக இருக்கட்டும், புகைப்படங்களாக இருக்கட்டும், அதுவும் சமீப காலமாக உச்சக்கட்ட கவர்ச்சியில் இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் நிலவி வந்துட்டு இருக்க போட்டி தான். நிறைய நடிகைகள் தமிழ் சினிமாவில் புதுசு புதுசாக வந்துகிட்டு இருக்கிறதுனால பழைய நடிகைகளை மறக்க வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நடிகை தான் நம்மளுடைய ஐஸ்வர்யா ராஜேஷும். இவங்களுக்கு என்னதான் நடிப்பில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கிடைச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் கிளாமரான நடிகை அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கப்பட்டு வரல. பட் இருந்தாலும் இவங்களுக்கு இப்போ பட வாய்ப்புகள் குறைந்து கொண்டு வந்துகிட்டு இருக்க காரணத்தினால தான் இப்படி உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அப்படி இருக்கும்பொழுது எதுக்காக ஒரு மேடை ஏறி நான் கவர்ச்சியாக நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லணும், அப்படிதான் புரியல. ஸோ இதை வச்சு தான் தற்போது மக்கள் எல்லாருமே அவங்களுடைய ஃபோட்டோ கீழே இந்த கேள்வியாகவே கேட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக கலாச்சும் வந்துகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் வேற ஏதோ சொல்றீங்க, ஆனால் வேற என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றுத்துக்கு ஒன்று சம்மந்தமே இல்லாமல் இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.